அண்ட் வெயில் எப்படி கொளுத்துதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கொளுத்துற வெயில்ல இவங்க வந்து வருடா வருடம் பாத்தீங்கன்னா மே மாசம் 1லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் மோர் கொடுத்துட்டு இருக்காங்க ஃப்ரீயா. ஸோ அதோட கவரேஜ்க்கு தான் நம்ம வந்து இங்க வந்திருக்கோம். ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து மோர் கலந்து எல்லாருமே வந்து ஆரவாரமா குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் YouTamil Entertainment நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய டிராஃபிக் ஏரியானா சென்னையில என்ன, டி நகர் தான். ஸோ துரைசாமி சப்வேக்கு மிக அருகில் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ஆசிரம் இருக்கு. அண்ட் வெயில் எப்படி கொளுத்துதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கொளுத்துற வெயில்ல இவங்க வந்து வருடா வருடம் பார்த்தீங்கன்னா மே மாசம் 1லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் மோர் கொடுத்துட்டு இருக்காங்க ஃப்ரீயா. ஸோ அதோட கவரேஜ்க்கு தான் நம்ம வந்து இங்க வந்திருக்கோம். ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து மோர் கலந்து எல்லாருமே வந்து ஆரவாரமா குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. வணக்கம் ஐயா, உங்க பேரு?
லட்சாதிபதி.
எத்தனை வருஷமா இங்க வந்து மோர் குடிக்கிறீங்க?
நான் ஒரு 14 வருஷமாக குடிக்கிறேன்.
அப்ப இவங்க 14 வருஷத்துக்கும் மேற்பட்டு மோர் கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த மோரோட குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. பொதுமக்கள் குடிச்சது குடிச்சபடியாக இருக்குது.
நீங்க தினசரி வந்து எவ்வளவு மோர் குடிப்பீங்க?
நான் குடிப்பேன் 4 பாட்டில் 5 பாட்டில் வாங்கி எங்கள் ஜனத்துங்களுக்கு கொடுப்பேன்.
உங்க ஜனம்னா வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்களா?
பொது ஜனம் கோயிலில் இருக்கிறவங்களுக்கு பொதுமக்கள் அனைவரும் அருமையாக மே 1ஆம் தேதியிலேருந்து கடைசி வரைக்கும் நல்லா திருப்தியாக சில்லுன்னு குடிச்சிட்டு சல்லுன்னு போய்ங்கிறாங்க.
ஸோ வெயில் பயங்கரமா கொளுத்துது, நம்ம எல்லாருக்குமே வந்து தாகம், கண்டிப்பா தண்ணி தேவைப்படும். ஸோ உடம்பு குளிர்ச்சியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து மோர் கலக்குறாங்க. இங்க மோர் கலக்கிறது பாத்தீங்க அப்படின்னா காலையில 8:40க்கே வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். 100 லிட்டருக்கும் மேற்பட்ட வந்து மோர் வந்து கலக்குறாங்க. அண்ட் தினசரி வந்து 100 லிட்டர் மோர் வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா யார் வேணா வந்து மோர் குடிக்கலாம், இதுக்கு எந்த கட்டணமுமே கிடையாது. இதை வந்து இவங்க ஒரு சர்வீஸா மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பண்றது பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ஆசிரம். அண்ட் இந்த சர்வீஸ் மட்டும் இல்லாம அன்லிமிட்டடா நீங்க வந்து மோர் குடிக்கலாம். நீங்க இங்க வந்து குடிச்சிட்டு உடனுக்கு உடனே அந்த டம்ளரை வந்து வாஷ் பண்ணி ரொம்ப சுத்தமா கிளீனாவும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, அன்லிமிட்டெட் மோர். அண்ட் நீங்க வந்து டப்பா பாட்டில் எதுனாலும் எடுத்து அன்லிமிட்டடா நீங்க பேக் பண்ணியும் எடுத்துட்டு போகலாம். ஸோ வெயில் காலத்துல வந்து இந்த மாதிரி சர்வீஸ் செய்யறது நம்ம எத்தனை பேரை வந்து பார்க்க முடியும் சொல்லுங்க. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். வணக்கம், உங்க பேரு?
கோகுலகிருஷ்ணன்.
ஓகே, ஸோ இங்க மோர் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
இந்த பக்கம் வரும்போது தெரியும்.
ஸோ மோர் குடிக்கிறீங்க, குவாலிட்டி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? பாத்தீங்க அப்படின்னா வழிய வழிய வந்து மோர் கொடுத்துருக்காங்க. இந்த வெயிலுக்கு நீர் மோர். ஸோ இதை நம்ம குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா கடையில கிடைக்கிற மாதிரி பக்காவா வந்து கொத்தமல்லி, இஞ்சி, உப்புன்னு எல்லாமே கரெக்டா போட்டிருக்காங்க. இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இதை வந்து நான் குடிச்சிட்டு என்னோட ஆஃபீஸ்க்காகவும் வந்து வாங்கிட்டு போக போறேன். ஸோ இங்க இருக்கிற மோர் குடிக்கிறவங்க எல்லாம் இதை பத்தி என்ன ஃபீல் பண்றாங்கன்னு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தாகத்துக்கு நல்லா இருக்கு. குவாலிட்டினா எப்படி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல, இப்ப வந்து சர்வீஸா இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சர்வீஸா பண்றாங்கனாலே நமக்கு வந்து என்ன இப்படி தராங்கன்ற மாதிரி நமக்கு சில மனக்கசப்பு வரும். அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபீல் பண்றீங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை, கொடுக்குறதே பெரிய விஷயம் இல்லை. இதில் என்ன நம்ம கேட்குறது இப்படி அப்படின்னு. ஆனால் நல்லா கொடுக்குறாங்க. நல்ல நல்ல மோர் தான். ஏன்னா இப்போ மோருங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கூலிங்காக குடிக்கக்கூடாது, கூலிங் இல்லாமல் குடிக்கணும். அது கூலிங்கை தணிக்கிறதுக்காக அவங்க அந்த காரங்களும் போட்டு கொடுக்கறதுனால தொண்டைக்கும் நல்லா இருக்குது. சளி இருந்தால் கூட குடிக்கலாம்.
ஆ
அப்படிங்கிறப்ப தாகத்துக்கும் நல்லா இருக்குது, உடம்புக்கும் நல்லது தான்.
ஆ
அப்படிங்கிற மாதிரி போகிறோம், அவ்வளோ வெயில் அடிக்குது அப்படிங்கிறப்ப அந்த ஒரு டப்புன்னு எங்கேயாவது போய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு நம்ம இது குடிக்கும்போது தாகத்துக்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறப்ப குடிக்க வேண்டியதுதான்.
ஆ
அது அவங்க வந்து சேவையாக பண்ணுறாங்க. நமக்கு அது வந்து ஒரு நன்றியாக தெரிவிச்சுக்கிட்டு அப்படியே இறைவனை பார்த்து நன்றி தெரிவிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டாம்.
ஆ ஆ.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.